வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கேட்கப் போகும் கதை ஒரு சின்ன சின்ன காதல் கதையல்ல. இது நம்பிக்கை, தியாகம், சோதனை, வெற்றி என்று 4 அத்தியாயங்களைக் கொண்ட ஒரு அதிசயமான ஆன்மீகப் பயணம். இது நளன் என்ற அரசனும் தமயந்தி என்ற அரசியின் காதல் கதையும், அதே சமயம் சனி பகவானின் பரீட்சையும் மனிதனின் பொறுமை சோதனையும் ஆகும். இந்த கதையை கேட்பவர்களுக்கு சனி பகவானின் பாதிப்பு குறையும் என்று நம்பப்படுகிறது. என்ன அந்த நம்பிக்கையின் ரகசியம்? அதை அறிய நம்ம கதை பயணத்தை தொடங்கலாம் வாங்க. ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சிறிய குகையில் வாழ்ந்தார்கள் ஒரு வேட்டுவத் தம்பதியர். அவரின் பெயராகுன், மனைவியின் பெயராகு. இவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் உயிராய் நேசித்தவர்கள். ஒரு நாள் அந்த காட்டுக்குள் வந்தார் ஒரு முனிவர். அவரை உபசரித்து அன்போடு உணவு கொடுத்தனர். இரவு குளிர் அதிகமாக இருந்தது. ஆனால் அந்த குகை சிறியது. அதில் இருவர் மட்டுமே தங்க முடியுமாகுன். தன் மனைவியை வெளியில் வைத்திருக்க முடியாமல், நீ உள்ளே தூங்கு, முனிவர் அங்கிருப்பது பரவாயில்லை என்று சொன்னான். அந்த நம்பிக்கையும் அன்பும் பார்த்த முனிவர் அசர்ந்தார். நான் எத்தனை பேரை பார்த்திருக்கிறேன், ஆனால் மனைவியின் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்தவனை நான் காணவில்லை என்று ஆசீர்வதித்து சென்றார். ஆனால் விதியின் விளையாட்டு வேறாக இருந்தது. சில நாட்களில் ஆகுன் ஒரு மிருகத்தால் கொல்லப்பட்டான். துன்பம் தாங்காத ஆகு அவனுடனே உயிர் விட்டாள். அவர்களின் காதல், நம்பிக்கை, தியாகம் எல்லாம் கடவுளை வருடியது. அதனால் அவர்கள் அடுத்த ஜென்மத்தில் மீண்டும் மனிதராக பிறக்கப் பெற்றனர். ஆகுன் நளனாகவும் ஆகு தமயந்தியாகவும். நளன் நிடத நாட்டின் இளவரசன். அழகு, அறிவு, தைரியம், நீதி எல்லாம் ஒரே மனிதனில். தமயந்தி பீம மன்னனின் மகள், அழகும் அறிவும் கலந்து பிறந்தவள். ஒரு நாள் நளன் நந்தவனத்தில் நடந்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு அழகான அன்னப்பறவை அவனது கவனத்தை ஈர்த்தது. அதை பிடித்து அருகில் வைத்தபோது அந்த அன்னம் பேசத் தொடங்கியது. இளவரசே, உனக்கு அழகான அறிவாளியான மனைவி தேவையில்லையா? அப்படிப்பட்ட ஒரு பெண் உண்டு. அவள்தான் தமயந்தி. அன்னம் தமயந்தியின் அழகையும் நற்குணங்களையும் வர்ணித்தது. அன்னத்தின் சொற்கள் நளனின் இதயத்தை வருடின. அவளைக் காணாமலேயே அவன் அவள் மேல் காதல் கொண்டான். அன்னம் நளனின் தூதராக பறந்து தமயந்தியிடம் சென்றது. தமயந்தியிடம் நளனின் நற்குணங்களை பாடல் வடிவில் பாடியது. அதைக் கேட்ட தமயந்திக்கும் நளன் மேல் காதல் வந்தது. இவ்வாறு இருவரும் ஒருவரையும் காணாமல் காதலித்தனர்.
தமயந்தியின் தந்தை பீமன் அவளுக்கு சுயம்வரம் நடத்த முடிவு செய்தார். சொல்ல சொல்ல தேவர்களே கூட அதில் கலந்து கொண்டனர். இவர்களின் காதல் தேவர்களுக்குத் தெரிந்தது. அதனால் சிலர் நளனின் உருவத்தில் மாறி வந்தனர். அந்த மண்டபத்தில் ஒரே மாதிரி நளர்கள் 5-6 பேர். தமயந்தி குழம்பினாள். ஆனால் அவளுக்கு நினைவுக்கு வந்தது, மனித உருவம் எடுத்தாலும் தேவர்கள் கண் இமைப்பதில்லை. அதை கவனித்து தமயந்தி உண்மையான நளனை அடையாளம் கண்டு அவனுக்கு மாலையிட்டாள். அந்த நிமிடம் பூமி முழுக்க புனிதமாயிற்று. நளனும் தமயந்தியும் திருமணமானார்கள். அந்த திருமணத்தை பார்த்த சனி பகவானுக்கு சிறு கோபம் வந்தது. எனது சோதனைக்கு உட்படாமல் இவர்கள் இவ்வளவு மகிழ்ச்சி என்று. ஆனால் நளன் கடமையில் தவறாதவன். அவர் அத்தகையவரை தொடமாட்டார் என்று சனி பகவானுக்கு ஒரு விதி உண்டு. அதனால் அவர் காத்திருந்தார். ஒரு சிறிய தவறு செய்வதற்கான நேரம் வரும் வரை. ஒரு நாள் நளன் கோயிலுக்குச் செல்லும்போது அவசரத்தில் தனது கால்களை சரியாகக் கழுவவில்லை. அந்த ஒரு சிறு அலட்சியம் அதுவே சனி பகவானுக்கு வழி திறந்தது. அந்த நொடியில் நளனின் வாழ்க்கை தலைகீழானது. சூதாடும் பழக்கம் அவனை பிடித்தது. அவனது அமைச்சரான புட்கரன் அவனை ஏமாற்றி சூதாட்டத்தில் தோற்கடித்தான். நிடத நாட்டை இழந்த நளன் வனவாசம் செல்ல வேண்டிய நிலை. தமயந்தி தனது இரு குழந்தைகளை தந்தை வீட்டுக்கு அனுப்பி வைத்து கணவனுடன் காட்டுக்குச் சென்றாள். காட்டில் துன்பம் துன்பமாக வந்தது. உணவில்லா நாட்கள், தாகத்தால் வாடிய இரவுகள். ஒரு நாள் தமயந்தி மயங்கி விழுந்தாள். அவளை பார்த்த நளன் அவள் விழித்தால் தன்னுடன் வரமாட்டாளோ என்ற எண்ணத்தில் அவள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவளை விட்டே சென்றான். அது நளனின் தியாகம். தன் உயிரை விட மனைவியின் நலம் மேலானது. அழுகை வலியுடன் நடந்து கொண்டிருந்த நளனுக்கு காப்பாற்றுங்கள் என்ற குரல் கேட்டது. அது தீப்பிடித்த மரத்தில் சிக்கிய ஒரு பாம்பு. கார்கோடகன் நளன் அதை காப்பாற்றினான். ஆனால் பாம்பு அவனை கொத்தியது. அவனது அழகு மறைந்து கூன் மன்னனாக மாறினான். நளன் திகைத்தான். பாம்பு சொன்னது, இது உனக்கு தீங்கு அல்ல, ரட்சை. உன் எதிரிகள் உன்னை அடையாளம் காண மாட்டார்கள். இனி உனக்கு தேவையான நேரத்தில் இந்த மந்திர உடையை அணிந்தால் உனது அழகும் வீரமும் திரும்பும். அதுபோல் நளன் அயோத்தி நாட்டில் தேரோட்டியாக பணிபுரிந்தான். இந்நிலையில் தமயந்தி தன் கணவனைத் தேடி அலைந்தாள். அவள் தந்தை நாட்டுக்கு வந்து பணிப்பெண்ணாகவே வாழ்ந்தாள். ஆனால் மனதில் ஒரு நம்பிக்கை, நளன் உயிரோடு இருக்கிறார். அவனை மீண்டும் காண ஒரு யுக்தி யோசித்தாள். அவளுக்காக மறுபடியும் சுயம்வரம் நடத்தப்பட்டது. அதற்குள் செய்தி நளனிடம் சென்றது. நளன் கார்கோடகன் கொடுத்த உடையை அணிந்து மீண்டும் அழகான உருவம் பெற்றான். அந்த சுயம்வர மண்டபத்தில் தமயந்தியின் கண்கள் நளனை பார்த்ததும் கண்ணீர் வழிந்தது. அவள் நளனுக்கே மாலை சூட்டினாள். இருவரும் மீண்டும் ஒன்றாகினர்.
பீமமன்னன் நளனை என்ன சீர்வரிசை வேண்டும் என்று கேட்டார். அதற்கு நளன், எனது இழந்த நாடு வேண்டும் என்றான். பீமன் தனது படையை அனுப்பினான். நளன் புட்கரனை வீழ்த்தி தனது அரசை மீண்டும் கைப்பற்றினான். நீதியோடு ஆட்சி செய்யத் தொடங்கினான். அனைத்து துன்பங்களும் முடிந்த பின் நளனும் தமயந்தியும் கோயிலுக்குச் சென்றனர். அங்கே சனி பகவான் காட்சியளித்தார். நீங்கள் இருவரும் தாங்கிய துன்பம் என் சோதனை. அதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். ஒரு வரம் கேளுங்கள் என்றார். நளன் கேட்டான், பகவானே, நான் பட்ட துன்பத்தை இந்த உலகத்தில் யாரும் அனுபவிக்க வேண்டாம். நான் நாடிழந்தது போல வேறு யாரும் அலைந்திடாதிருக்கட்டும். என் மனைவி பட்ட துயரத்தை வேறு எந்தப் பெண்ணும் அனுபவிக்காதிருக்கட்டும். அதற்காக எங்கள் கதையை யார் கேட்கிறார்களோ அவர்களுக்குச் சனி பகவானின் பாதிப்பு குறையட்டும். அந்த வரம் சனி பகவானால் வழங்கப்பட்டது. அதனால்தான் இன்று வரை இந்த நளதமயந்தி கதையை கேட்பவர்கள் சனி பகவானின் சோதனைகளிலிருந்து விடுபடுவார்கள் என்று நம்பப்படுகிறது. நாம் அனைவரும் வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நளனின் பொறுமையை, தமயந்தியின் நம்பிக்கையை நினைத்துத் தொடர்ந்தால் நிச்சயமாக ஒளி வரும். நம்பிக்கை கொண்ட மனம் ஒருபோதும் தோல்வியடையாது. இதே நம்பிக்கையுடன் இந்த கதையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.